வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. Thiruvilaiyadal Puranam கதைகளை தொடர் சிந்தனையாக பார்த்து வருகிறோம். இன்று திருநகரம் கண்ட படலம். திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தின் மூன்றாவது படலமாக அமைந்துள்ளது திருநகர கண்டம். இப்படலம் மதுரை நகர் மற்றும் மீனாட்சி அம்மன் கோவிலில் அமைந்த விதத்தையும் பாண்டியர்களின் தலைநகர் மற்றும் அவருடைய தலைநகர் மாற்றம் பற்றிய செய்திகளையும் குறிப்பிடுகிறது. இந்த படலத்தின் மூலம் இறைவனின் திருவிளையாடலால் கடம்பவனத்துக்கு மதுரை என்ற பெயர் ஏற்பட்டதை நாம் அறிந்து கொள்ளலாம். கோவில் மாநகரமாக மதுரை புகழ்பெற காரணமான நிகழ்வுகள் இந்த படலத்தில் விளக்கப்பட்டுள்ளன. படலம் என்பது கதையை சொல்வது. இனி திருநகரம் கண்ட படலத்தை பார்ப்போம். கருணையின் வடிவான சொக்கநாதர் வீற்றிருந்த கடம்பவனத்துக்கு கிழக்கே மணவூர் என்ற ஒரு நகர் இருந்தது. அந்நகரின் தலைநகராக கொண்டு குலசேகரன் என்ற பாண்டிய மன்னன் ஆட்சி செய்து வந்தான். மணவூரில் சிவபெருமானிடம் பக்தி கொண்ட தனஞ்சயன் என்ற ஒரு வணிகன் வசித்து வந்தான். ஒரு சமயம் தனஞ்சயன் வணிகத்துக்காக மணவூருக்கு மேற்கே உள்ள ஊர்களுக்கு சென்றான். அவ்வாறு அவன் வணிக வேலைகளை முடித்துவிட்டு மணவூருக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் வேளையில் இடையில் இருந்த கடம்பவனத்தில் புகுந்தான். அப்போது சூரியன் மறைந்து இருள் சூழத் தொடங்கியது. தனஞ்சயனும் ஆளர்வமற்ற காட்டில் தனியாக மாட்டிக்கொண்டோமே, கருணையின் வடிவான இறைவனே நீயே எனக்கு துணை என்று எண்ணியவாறே நடக்கத் தொடங்கினான். அவன் வந்த வழியில் 8 யானைகளால் தாக்கப்பட்ட விமானத்தின் கீழ் அருள்வடிவில் வீற்றிருந்த சொக்கநாதரை கண்டான். சிவபெருமானைக் கண்ட தனஞ்சயன் மிக்க மகிழ்ச்சியுடன் அவரை வணங்கி அன்றைய இரவு பொழுதை அங்கேயே கழித்துவிட்டு தங்கியிருந்தான். தனஞ்சயன் தங்கிய இரவு சோமவாரம், திங்கட்கிழமை. அதனால் தேவர்கள் இரவில் அவ்விடத்துக்கு வந்து சொக்கநாதரை அபிஷேகித்து மலர்கள் சூடி வழிபாடு நடத்தினர். சோமசுந்தரின் அருளால் தனஞ்சயன் தேவர்களின் வரவையும் வழிபாட்டினையும் கண்டு அவர்களுடன் இணைந்து சிவ வழிபாட்டினை மேற்கொண்டான். பொழுது விடிந்ததும் தனஞ்சயன் சுயநினைவுக்கு வந்தான். சொக்கநாதரை மீண்டும் வழிபட்டு தன் இடம் நோக்கி புறப்பட்டான். மணவூரை அடைந்த தனஞ்சயன் நேராக அரண்மனைக்கு சென்று குலசேக பாண்டியரிடம் முதல் நாள் இரவில் நடந்தவற்றை விரிவாக எடுத்துரைத்தான். பாண்டியனும் சொக்கநாதரின் நினைவில் இரவில் படுத்து உறங்கினான். பாண்டியனின் கனவில் சோமசுந்தரர் ஒரு சித்தராக தோன்றி கடம்பவனத்தை அழித்து அழகிய நகரத்தினை உருவாக்குமாறு ஆணையிட்டார். சித்தரை கனவில் கண்ட பாண்டியன் திடுக்கிட்டு விழித்து விடியும் வரை காத்திருந்தான்.
தனஞ்சயன் கூறியவற்றையும் தான் கனவில் கண்டவற்றையும் அமைச்சர் பெருமக்களோடும் பெரியவர்களோடும் பாண்டியன் கலந்து ஆலோசித்து சொக்கநாதரை தேடி புறப்பட்டான். கடம்பவனத்தில் பொற்றாமரை குளத்தில் நீராட்டிய பின் இந்திர விமானத்தின் கீழ் வீற்றிருந்த சொக்கநாதரை கண்டு மனமுருக வழிபட்டான். பின் தன்னுடைய ஆட்களை கொண்டு காடுகளை வெட்டி திருந்தச் செய்தான். நகரினை எப்படி உருவாக்குவது என்று பாண்டியன் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் இரவில் பாண்டியன் கனவில் தோன்றிய சித்தர் அவன் முன் தோன்றினார். பாண்டியனிடம், சிவாகமத்தின் வழியே தோன்றிய முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் ஆகியவற்றின்படி ஆலயமும் மண்டபமும் கோபுரமும் நகரமும் உண்டாக்குக என்று கூறி மறைந்தார். பாண்டியனும் சித்தரின் வழிகாட்டுதலின்படி மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலையும் திருநகரத்தையும் உருவாக்கினான். தான் உருவாக்கிய நகருக்கு சாந்தி செய்ய பாண்டியன் எண்ணினான். இதனை அறிந்த சொக்கநாதர் தன் திருமுடியிலிருந்து பிறை நிலவிலிருந்து அமுதத்தை நகரின் மீது தெளித்தார். சிவபெருமானின் திருமுடியிலிருந்து சிந்திய அமுதமானது அந்நகரின் தூய்மை செய்து இனிமையாக்கியது. இவ்வாறு இறைவனின் கருணையால் அமுதம் சிந்தி மதுரமாகியதால் குலசேகர பாண்டியன் உருவாக்கிய திருநகரம் மதுரை என அழைக்கப்படலாயிற்று. பின்னர் பாண்டியன் மதுரை நகரின் கிழக்கு திசையில் ஐயனாரையும், தென் திசையில் சப்த கன்னியர்களையும், மேற்கில் திருமாலையும், வடக்கில் பத்ரகாளியையும் காவலாக நிறுவினான். பின் நன்னெறிப்படி நாட்டினை ஆண்டான். குலசேகர பாண்டியனுக்கு இறைவனின் திருவருளால் மலையத்துவசன் என்னும் மகன் பிறந்தான். மலையத்துவசன் வளர்ந்து பெரியவனானதும் அவனிடம் ஆட்சியை ஒப்படைத்து சிவ வழிபாட்டில் நாட்டம் செலுத்தி இறுதியில் இறைவனின் திருவடியை அடைந்தான். திருநகரங்கண்ட படலம் மூலமாக பாண்டியர்களின் தலைநகரான மதுரை எவ்வாறு உருவானது என்பதை இந்த படலத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இது சேனல் ஜி திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் தினம் ஒரு படலத்தை நாம் சிந்தித்து வருகிறோம். அன்பர்களே, தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், கேட்டு மகிழுங்கள், சொல்லுங்கள்.